அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ரொம்ப நாளாச்சு நம்ம வீடியோ சந்திச்சு. ஏன்னு கேட்டிங்கனாக்கும் நான் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக போடவே இல்லை. ஒரு பத்து நாள் இருக்கும்னு வச்சுக்கிறேங்களேன். பத்து நாளாக வந்து நான் வீடியோ எடுக்கவே இல்லை, நான் போடவும் இல்லை. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மாதமாக வந்து நான் பழைய வீடியோ தான் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து மதரசாவில் ஓதுறதுனால வந்து பரிச்சை இருந்தனால எனக்கு அங்கேயும் படிச்சுட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு எனக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணலாம் நான் முடியாதனால வந்து நான் கொஞ்ச நாள் நான் வீடியோவே போடவே இல்லை. புது வீடியோ எடுத்து நான் போடவே இல்லை. பழைய வீடியோ தான் எடுத்து எடுத்து போட்டுருந்தேன். இப்போ பத்து நாளாக பார்த்தீங்கன்னா அது கூட நான் போடலை. சரி, நம்ம வந்து நோன்பு வருது, இனி சூப்பர் சூப்பராக இஃப்தார் ரெசிபிலாம் செஞ்சு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்காண்டிதான் சரி வரேன்.
மாற்றுவாமே.
பார்த்தீங்கன்னா வசீம் வந்து இப்போ குளிக்க போகிறாராம். குளிக்க போக சாம்பு வாங்கிட்டு வந்திருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இஃப்தாருக்கு வந்து ரெசிபிலாம் செய்வோம், விதவிதமாக செய்வோம். அதுக்கு தனியாக வாங்கி வச்சுருக்கு. இப்போ நமக்கு வந்து சர்பத்து வந்து சர்பத்து இல்லாமல் அவங்க நோம்பே போகவே போகாதுங்க. நோன்பு திறந்தோடனே நமக்கு ஜில்லுன்னு குடிக்கணும் போது தோணும். அதனால் வந்து சர்பத்து பாட்டில் ரெண்டு பாட்டில் வாங்கி வச்சுருக்கேன் பாருங்க. சர்பத்து நன்னாரி சர்பத்து பாருங்கள், ரெண்டு பாட்டில் வாங்கியிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஜிகர்தண்டா சிரப்பு வாங்கி வச்சுருக்கு. இது வந்து ரோஸ் சிரப்பு வாங்கி வச்சுருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபலுடா பார்த்தீங்கன்னா நிறையா ரெசிபி செஞ்சுருப்போம், ஓகேங்களா. அதுக்கெலாம் நிறையா இது தேவைப்படுனால வாங்கி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு லெமன் லெமன் கொஞ்சம் வாங்கியிருக்கு. இது சப்ஸா விதை. இது பார்த்தீங்கன்னா பாதாம் பிசினு, சும்மா கொஞ்சம் கொஞ்சம். இது வந்து பேரிச்சம்பழம், ஓகேங்களா. மற்றது ஃப்ரூட்ஸ் ஃபுல்லாக நேற்றே நான் வந்து எங்கள் ஊரில் வந்து வண்டியில் வந்து விற்றுச்சா, அப்போ வந்து நிறையா எல்லாமே வாங்கி வச்சிட்டேன். நமக்கு ஃபலுடாக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃப்ரூட்ஸ் வாங்கி வச்சிருக்கேன். இஃப்தாருக்கு ஃபஸ்ட்டு இஃப்தார் வேறு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சம் விதவிதமாக நம்ம செய்வோம். ஏன்னா பசங்க நோன்பு வச்சாலே வந்து நோன்பு திறக்கும், அதனால் கொஞ்சம் வித்தியாசமாக செய்வோம் இல்லையா. இனிமேல் நம்ம நோம்பில் வர சூப்பராக Vlog பார்க்க போகிறோம். இனிமேல் Vlog கண்டினியூ பண்ணுவேன். நான் எப்பயுமே வாரத்தில் வந்து ரெண்டு வீடியோ போட்டுருவேன். சனிக்கிழமை ஒன்று போட்டுருவேன், புதன்கிழமை ஒன்று போட்டுருவேன். இப்போ பத்து நாளாக வந்து நான் வீடியோ போடவே இல்லை. அதுக்கு முன்னாடி பழைய வீடியோ போட்டிருந்தேன். புதுசாக நான் வீடியோ எடுத்து நான் போடவே இல்லை. இன்ஷால்லா இனிமேல் கண்டினியூ பண்ணுவோம் வாங்க. இப்போ வீடு ஃபுல்லாக இன்றைக்கி ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி தனியாக க்ளீன் பண்ணியாச்சு. வீடு க்ளீன் பண்ணியாச்சு. கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. மதியம் சமைச்சு வந்து பார்த்திங்கன்னா மதியம் வந்து புலாவ் செஞ்சேன். வசீம் வந்து புலாவ் கேட்டானா புலாவ் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்குது. எங்கள் வந்து நாட்டு தக்காளி வந்து எங்கள் வித்துச்சு. தோட்ட தக்காளி வந்து நாட்டு தக்காளி நல்லாயிருக்கும் சட்னிலாம் வச்சோம்னா வித்துச்சு. இது வந்து நான் பார்த்தீங்கன்னா நான் உரம் ஊற்றி வச்சுருக்கேன். பாலை காய்ச்சி வந்து உரம் ஊற்றி வச்சுருக்கேன். எங்கள் ஊரில் வந்து மழை பெ மேகமாக இருக்கும். மழை பெஞ்ச மணி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால வந்து தூத்தளவும் என்ன சொல்ல லைட்டாக தூரவும் மேகமாக இருக்கனால நம்ம டக்குன்னு புளிக்காது. என்னோட பாலோட ஜில்லுன்னு தான் இருக்குது. ஆனால் தயிர் ஊற்றி வச்சுருக்கேன் சகருக்கு வேணும்னு, ஓகேங்களா. நம்ம வந்து இன்றைக்கி சகருக்கு சாப்பாடு என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வந்து இன்றைக்கும் விழாக்கும் நம்ம நாளைக்கு இஃப்தாருடைய விழாக்கும் சேர்த்து கண்டினியூ பண்ணி போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாச்சா வந்து ட்ரெஸ்லாம் எடுத்து போட்டு போயிருக்காரு. தொழுவு போயிருக்கான். வந்து குளிச்சுட்டு கொடுத்துருக்காண்டி. இவர் இப்போ தான் சாம்பு வாங்கிட்டு வந்து ஹாயாக படுத்து கிடக்காரு. பாய் ஒரு ஹாய் சொல்லியா, ரொம்ப நாளாச்சு வசீம் வீடியோக்கு வந்து. வசீம் வந்து இப்போ குளிச்சுட்டா ஒரு ட்ரெஸ்ஸை மாற்ற வேண்டியதுதான். உனக்கு மம்மி வேட்டி எடுத்து வச்சிருவா, அன்னை மாதிரி வேட்டி எடுத்து வைக்கிறேன்.
சரிங்க வாங்க, இன்றைக்கி நம்ம எப்படி போகணும், நம்ம திராய் தொழுவ போவோம். திராய தொழுவ போவோம் பார்த்தீங்களா? அதனால் வீட்டில் சமைச்சு வச்சுட்டு போகிறதா இல்லை இன்றைக்கி வந்து நாளைக்கு சண்டே நாள் லீவுனால போயிட்டு வந்து நம்ம சமைக்கிறதா எனக்கு தெரில. இன்ஷால்லா பார்க்கலாம். தகருக்கு வந்து வாழைப்பழம் கேச்சு, வசியம் பாய்ச்சா வாழைப்பழம் கேட்பாங்க, நிறைய எடுத்து வச்சிருக்கேன். இங்கே பாருங்களேன், ஹேர் ஸ்டைட்டிங்க வச்சு என்ன செஞ்சுட்டு இருக்காண்டு. டைம் ஆயிடுச்சு. இப்போ தொழு நமாஸ் படிக்க கிளம்பிடணும். நான் வந்து தக்காளி சட்னி மட்டும் வச்சுட்டேன். தக்காளி சட்னி சிக்கன் வந்து பரட்டி வச்சுருக்கேன். சிக்கன் சிக்ஸ்டி போட்டு முட்டை வந்து வச்சு வச்சுக்கலாம். இன்றைக்கி எல்லாம் இன்றைக்கி சகருக்கு அதான் சாப்பாடு ஓகேங்களா. இங்கே வந்து தயிர் ஊற்றிச்சு பார்த்தீங்கன்னா, தயிர் நல்லா உறைஞ்சிருச்சு. அடே அதை வச்சு என்ன பண்ணுற? வேணாம் வேணாம் உடுத்து. வசீம் பட்ட அலப்பறை தாங்க முடியாதுங்க. மனா வசீம் அவ்வளோதான், வாங்க சொல்லிட்டாங்க. வசீம் பாய் ரெடி ஆகிட்டாரு. பாச்சா வந்து இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கான். பாச்சா இப்போ நாங்களும் ரெடி ஆகிட்டோம். இப்போ வாங்க சொல்லிட்டாங்க, நமாஸ் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒம்பது மணிக்கா எட்டு ஐம்பத்தி அஞ்சுக்கு என்னமோ தொழுவ சொன்னாங்க. நாங்கள் அதுக்கு முன்னாடியே போகணும். போய் போகும்போது வீடியோ எடுக்கலாம் பார்க்குறேன், போய் பார்க்கலாம் எப்படி எடுக்க முடியுதா என்ன செய்யறங்கிறத பார்க்கலாம். தக்காளி சட்னி வச்சுட்டேன். நீ வந்து தான் சாப்பாடு வச்சுட்டு நம்ம சகு நேரம் எந்திரிச்சு சிக்கன் வந்து பொரிச்சுக்கலாம் ஓகேங்களா.
சாய்வா டக்குனு ஓடுங்க ஓடுங்க. ஐயே. ம் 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 நூறு
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திராய போயிட்டு வந்துட்டோம். வந்துட்டு சாப்பாடு வச்சுட்டேன். இப்போ சாப்பாடு வச்சாச்சு. இப்போ டைம் ஆயிடுச்சு பாருங்கள். நாளைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் திராவி போகும் முன்னாடி நான் சமைச்சு வச்சுட்டு போயிடணும். வந்தால் ரொம்ப லேட்டாக எதுவும் தூங்கி காலை சகருக்கு எந்திரிக்க முடியாது. தக்காளி சட்னி வச்சு அப்படியே இருக்குது. சிக்கன் எடுத்து வந்து நான் வெளியே வைக்கணும் கொஞ்சம். அது வந்து ரொம்ப ஐஸ் ஏறும் இல்லையா, எடுத்து வெளியே வச்சுட்டு சகருக்கு முட்டை இதை முட்டை வேக வச்சுட்டு நம்ம சாப்பிட வேண்டியதுதான். இப்போ வசீம் வந்துட்டான். ஆனால் இன்னும் பாச்சா வரல. தொழுவு போலவே வெளியே உட்காந்து யார்ட்டையாவது பேசிக்கிட்டு இருப்பான். இன்னும் வரக்கானோம். சகுனையை பார்க்கலாம் ஓகேங்களா. எனக்கு வந்து குரல் ஒரு மாதிரியா இருக்கும். இப்போ தும்மா விட்டுட்டு இருந்தேன்னா ஃபஸ்ட் நான் திராவியா அல்ஹம்துலில்லாஹ்.
நல்லா போச்சு ஃபஸ்ட் நாள் திராவியா. சாப்பாடு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வந்து மறுநாள் சாயந்தரம் எடுக்கிறோம். நம்ம நேற்று கொஞ்சம் வீடியோ பார்த்துருப்போம் பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு நோன்பு வந்து சகுர் டைம் எடுக்கலாம் பார்த்தேன். செம்ம மழைங்க எங்கள் ஊரில். கரண்ட் வேறு போயிடுச்சு, அதனால் வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி ஃபஸ்ட் டே வேறு, அதனால் ஏதாவது ஸ்பெஷலாக செய்ய பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு என்னன்னு தெரியல, ஒரு மூடே இல்லை. எதோ என்ன பண்ணுறதுங்கிறது யோசனையே இல்லை. ஒரு மதியம் வரை எங்கள் ஊரை பார்த்தா செம்ம மழை பெஞ்சிச்சு. சர்பத்து ஆல்ரெடி நான் நோன்பு வச்சேனாக்கும் சர்பத்து இல்லாத நோன்பு நோன்பு திறக்கிறதே கிடையவே கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து சர்பத்தை நான் கேன்சல் பண்ணியாச்சு. ஏன்னா குளிர் டைம் மாறுற மாதிரி இருக்குது. இப்போ வந்து நம்ம வெயில் டைம் தான், மழை பெய்யறனால குளிர் டைம் மாறதுனால நான் சர்பத்தை கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கும் டெசர்ட் பண்ணுறதுக்காண்டி நான் பாலை வந்து காய வச்சுருக்கேன். கஸ்டர்ட் பவுடரை வந்து நான் லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். பாலை வந்து நல்லா காய்ச்சிக்கலாம் ஓகேங்களா. இப்போ இதுக்கு தேவையான சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம எவ்வளோ த சர்க்கரை தேவையோ அதுக்கான சர்க்கரை சேர்த்துக்கலாம்ல. நம்ம செய்யப்படுறது கொஞ்சம் தான், அதனால் கொஞ்சமாக போதும். ரொம்ப எப்படியும் டெசர்ட் செய்ய போகிறது எப்படின்னு தெரியல, லாஸ்ட்டாக எப்படி வரும்னு பார்க்கலாம் ஓகேங்களா. முடியும். இப்போ சர்க்கரை சேர்த்தாச்சா? சர்க்கரை சேர்த்து பாதாம் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட போகிறேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தொலி நீக்கணுமாக்கு நம்ம வந்து பாதாம் வந்து தொ ஊற வச்சு தொலியை வந்து எடுத்துட்டு இப்போ சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ டைம் வந்து நமக்கு டைம் வந்து செட் ஆகலை, அதனால் வந்து உடனே செஞ்சதுனால அப்படியே போட்டு நான் பவுட்ரு பண்ண சொல்லிட்டேன். பாதாம் சேர்த்து நல்லா ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னாக்கும் நமக்கு வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா நோன்பு டைம் வந்துட்டாலே எங்கள் வீட்டில் வந்து அண்டாப்பாவு வந்து இல்லாமல் இருக்காது. எப்படி ஒரு நாள் விட்டு இல்லை ரெண்டு நாள் விட்டு அண்டாப்பாவு கேட்டுருவாங்க. நீங்கள் பாச்சா வந்து நீங்கள் அண்டாப்பாவு செய்யுங்கன்னு அதனால் வந்து பண்ணு வாங்கி வச்சுருக்கேன். அண்டாப்பாவு பார்த்தீங்கன்னாக்கும் பண்ணு வந்து இந்த பண்ணு தான் எங்கள் ஊரில் கிடைக்கும். ஆனால் இந்த பண்ணு இருக்காது, அங்கே வந்து வேறு மாதிரி இருக்கும். எனக்கும் நம்ம பாவு பாஜி சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த பண்ணு அந்த பண்ணு தான் இங்கே வந்து கிடைக்காது ஓகேங்களா. அந்த ஊரில் தான் அங்கே கிடைக்கும். அதனால் இங்கே வந்து நாங்கள் இந்த பண்ணை வச்சே நாங்கள் இதை வந்து ட்ரை பண்ணோமா செம்ம டேஸ்ட். இது வந்து பண்ணு வந்து ஸ்வீட்டாக இருக்கும். அந்த ஸ்வீட்டுக்கும் இந்த முட்டையெல்லாம் வைக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம்லாம் சேர்க்க நல்லாயிருக்கும். அதனால் வந்து பசங்க கேட்டால் எடுத்து வாங்கி வச்சுருக்கேன். முட்டை வாங்கி வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஐயோ போச்சு உடஞ்சிச்சா. இப்போ வந்து ஒரு வருஷம் கழிச்சு நமக்கு வந்து கஞ்சி, நம்ம பள்ளியாசல் வந்து அரிசி கஞ்சியா ஓம் கஞ்சி வாங்கி வச்சிருக்கு. இது வந்து சேமியா கஞ்சி. இந்த கஞ்சி அவ்வளோவா பிடிக்காதுங்க. இது சூப்பராக வடை வச்சு பிடிக்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உரமாக இருக்கட்டும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தயிர் ஊற்றி வச்சுருக்கேன். பால் கொஞ்சமாக எடுத்து தயிர் ஊற்றி வச்சுருக்கேன். இது நைட்டு சாப்பாடு மிஞ்சிருச்சு, அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். என்ன செய்ய போகிறோன்னு தெரில, என்ன இருக்கட்டும் உரமாக. இது வந்து இது பால் எதுன்னு கேட்டிங்கனாக்கும் நான் வந்து ஜிகர்தண்டா செய்யலான்னு சொல்லி பசங்க வந்து ஜிகர்தண்டா கேட்டாங்களா, சரி கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்க்கறக்காண்டி ஒரு கிளாஸ் அளவு செய்யலான்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். அது தனியாக அதை அதுக்கடுத்து செய்வோம் ஜிகர்தண்டா. ஃபஸ்ட்டு இதை வந்து ரெடி பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறோம் ஓகேங்களா.
நம்ம இது கூட ஊற்றலாம். இல்லாட்டா என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, நம்ம வெறும் கார்ன்ஃப்ளவர் மாவு கூட ஊற்றிக்கலாம். நமக்கு வெள்ளையாக இருக்கும், இது கலர்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த உடைய கஸ்டர்டோட மாவுடைய வாசம் நல்லாயிருக்கும். அதுக்காண்டி அதை செஞ்சுருக்கேன். ஓகேங்களா? கொஞ்சம் திக்காகட்டும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு, ஓரமாக இருக்கட்டும். எவ்வளோ இப்போ வந்து நான் ஆப்பிள் தான் எடுத்து வச்சிருக்கேன். நான் ஆப்பிள் வச்சு டெசர்ட் செய்ய போகிறேன். ஒரு பாத்திரம் இதுக்கு என்னடா செய்து யோசிச்சேன். நமக்கு ஒரு டப்பா இருந்துச்சு, சாப்பாடு டப்பா இருந்துச்சு. இதில் ஊற்றி ஃப்ரிட்ஜ் வச்சிட்டோமாக்கும் டெசர்ட் அள்ளி சாப்பிட்டு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் ஆற வச்சுட்டேன். ஆற வச்சு அந்த பிளாஸ்டிக் இல்லையா, ஆற வச்சு ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம். ஓகேங்களா? இப்போ அதை கட் பண்ணிக்கலாம். எதை கட் பண்ணலாம், எதை கட் பண்ணலாம் பெருசாக இருக்குது, கட் பண்ணலாம். இது குட்டி ஆப்பிள்னால குட்டி குட்டி பீஸாக இருக்குது. பெரிய ஆப்பிளாக தான் சூப்பராக வரும். பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆப்பிளை மட்டும் அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வச்சிட போகிறேன். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோம் அப்படியே ஊற்றிடலாம். இங்கே வச்சுக்கிறோம். ஓகேவா? அப்படியே மேலே மேலே வச்சு வச்சு அப்படியே ஊற்றி ஃப்ரீசரில் வச்சிட போகிறோம். நமக்கு சாப்பிடும்போது நல்லா கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னு தெரில, பார்ப்போம். கொஞ்சம் தான் செய்கிறேங்க. நம்ம நோம்பு தொத்துட்டு எல்லாமே சாப்பிட முடியாது இல்லையா? அதிகமாக செஞ்சால் சாப்பிட முடியாது, வேஸ்ட் ஆயிரும். அதுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சமாக வித்தியாசமாக நம்ம டெய்லி வந்து ஒவ்வொரு ரெசிபி வந்து வித்தியாசமாக செய்வோம். ஆனால் கொஞ்சம் தான் செய்வோம். பாதாம்லாம் போட்டிருக்கிறேன் ரெடி. நல்லா இருக்கா?
இருக்க பூரா நம்ம கரெக்டாக வச்சுருவோம். வச்சு என்ன இப்போ வேஸ்ட் ஆயிரும் இல்லையா? ஃபுல்லாக வச்சுட்டு லாஸ்ட்டாக ஊற்றிட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதில் மூடி போட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். வச்சிரு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம அண்டாப்பாவுக்கு வந்து முட்டை வேக வச்சிருக்கோம். அண்டாப்பாவு வந்து முட்டைக்கு பேர் ஹிந்தியில் வந்து அண்டான்னு சொல்லுவாங்க. அதான் அண்டாப்பா அண்டாப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். அதுக்கு மொத்தம் முட்டை வேக வச்சிருக்கேன். இங்கே வந்து வந்து ஜிகர்தண்டாவுக்கு வந்து பால் நல்லா கெட்டியாக மறுபடியும் காய்ச்சி எடுத்தாச்சு. கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கு தகுந்த சர்க்கரை சேர்த்துக்கிட போகிறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஜிகர்தண்டா மிக்ஸ் ஊற்றிக்கலாம். அதுதான் நாங்கள் அங்கே இந்த வாட்டி வாங்கியிருக்கு. ட்ரை பண்ணி பார்ப்போம். வசிம் கேட்டாண்டு சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. நம்ம அதிகமாக ஊற்றிக்கலாம். இங்கே தேன் மாதிரி இருக்குது.
பாதாம் பிசின்.
ஆ ஓகே, ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், அது தக்கன பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஓகே, போதும் வச்சுட்டு வா. நமக்கு வந்து ஜிகர்தண்டா கலர் வந்துருச்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட போகிறோம். நம்ம நோன்பு திறக்கும் போது என்ன செய்ய போகிறோம், ஐஸ்கிரீம் வாங்கி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிற போகிறோம். இப்போ பாலாடை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அந்த பாலாடையை சேர்த்துடலாம். இப்போ அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறோம். இன்றைக்கி வந்து இஃப்தாருக்கு என்னென்ன ரெடி பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் இப்போ அண்டாப்பாக்கு வந்து பண்ணை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே முட்டையை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கு. இது கடையில் வாங்கினது வந்து பருப்போட பஜ்ஜி உளுந்தோட வாங்கி வச்சுருக்கு. இது வந்து அண்டாப்பாவுக்கு அசம்பிள் பண்ணுறதுக்காண்டி வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம நம்ம பள்ளிவாசலில் கொடுத்த நோம்பு கஞ்சி இருக்குது, அரிசி கஞ்சி, சேமியா கஞ்சி இருக்குது. இது வந்து ஜிகர்தண்டா. ஜிகர்தண்டா ஐஸில் வச்சோன்னா கட்டி ஆயிடுச்சா, அது கொஞ்சம் நேரம் உருகட்டுன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஐஸ்கிரீம் வாங்கணும்னா அதை வந்து நம்ம அசம்பிள் பண்ணணும். நம்ம எப்பயுமே நோம்பு திறக்க பேரிச்சம்பழம் இல்லாமல் நோம்பு திறக்க மாட்டேங்களா, பேரிச்சம்பழம் இருக்குது. நான் வந்து டெசர்ட் செஞ்சேன் பார்த்தீங்களா, அதுவும் ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் டைம் ஆகணும், கொஞ்சம் கெட்டியாகிறதுக்காண்டி. அதனால நான் அதை லாஸ்ட்டாக உங்களுக்கு காட்டுறேன் நான். இதான் இன்றைக்கி நாங்கள் செஞ்ச இஃப்தாரோட ரெசிபி வந்து நாங்கள் எல்லாம் நோம்பு திறக்க போகிறோம். பசி வந்து வெளியே போயிருக்கா, நான் வரல. ஐஸ்கிரீம் வாங்க எங்கள் அம்மா அனுப்பி விட்டுருக்கேன். ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்த அப்புறம் நம்ம ஜிகர்தண்டா ரெடி பண்ணிட வேண்டியதான். வாங்க சொல்லிடுவாங்க. டைம் ஆயிடுச்சு. மணி என்ன பார்ப்போம், மணி ஆறு இருபத்தொன்னாச்சு. இன்னும் எத்தனை நிமிஷம் எப்போ வாங்க சொல்லுவாங்க, எப்போ இன்னும் பத்து நிமிஷம் டைம் இருக்குது. நாங்கள் அதுக்குள்ளே வெயிட் பண்ணி உட்காந்துட்டோம். எப்பயுமே வந்து நோம்பு திறக்கும்போது கரெக்டான டயத்தில் இருக்கக்கூடாது. நம்ம எப்பயுமே அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து உட்கார்றத சுண்ணத்தன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் முன்கூடி இன்னைக்கு வந்து உட்காந்துட்டோம். ஏன்னா வேலை முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு ரொம்ப சிம்பிளாக வேலை இருந்துச்சா, சீக்கிரத்தில் முடிஞ்சிருச்சு. நீ வசி வந்தப்பறம் உங்களை பார்க்குறேன் நான். நீ அசம்பிள் பண்ணும்போது ஜிகர்தண்டாவையும் பார்க்கலாம். நம்ம டெசர்ட் செஞ்சிருக்கோம், டெசர்ட் எப்படி டேஸ்ட்டாக இருக்குங்கிறது நம்ம உங்களுக்கு காட்டுறேன் சொல்கிறேன். ஓகேங்களா?
என்ன பண்ணுற?
எனக்கு பயப்படுறாங்க. அதான் இது அப்புறமா எடுத்து சாப்பிடலாம்.
சட்னி ஊற்றி இப்போ சாப்பிடலாம். நீ சாப்பிடு.
சட்னி ஊற்றுவேன் அதில்.
போச்சு போச்சு போச்சு, போதும் போதும். பார்த்தீங்கன்னா இந்த அரிசி குஞ்சோட வடை சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வடை வச்சு சாப்பிட்டோம்னா வசி வந்துட்டார். எங்கள் வசி இல்லாமல் நோம்பு திறக்கிறது திறந்த மாதிரியே இருக்காது. சாப்பிடுங்க
இந்த பருப்புடை எங்க வாங்கினாங்க? நல்லா இருக்கு.
வசியும். இப்போ ஜிகர்தண்டா அசம்பிள் பண்ணிக்கலாம்.
அமர்த்தி வைங்க. இது
நம்ம வந்து ஊற வச்சிருக்க வந்து பாதாம் மிஷினை கொஞ்சம் சேர்த்துற போகிறோம். இப்போ கொஞ்சம் வந்து நன்னாரி சர்பத்து ஊற்றிக்கிற போகிறோம். அதில்
முதல்ல அது போய் எடுத்துட்டு வரணுமே.
காய்ச்சி வச்சுக்கணும் பால் பார்த்தீங்க, கலக்கி வச்சுக்கோங்களா, அதை ஊற்றிடலாம். ஊற்று ஃபுல்லாக.
இங்கே ஊத்து.
இது மேலே வந்து ஐஸ்கிரீம் போட்டு கொடுப்போம். ஐஸ்கிரீம் போட்டு குடிச்சா தான் ஜிகர்தண்டா ஆவாங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். செம்ம ஐஸ்கிரீமாக இருக்குது. ஆ ஓகே, போதும் சூப்பா.
ம்
கொடுங்க, குடிச்சு பார்த்துட்டு டேஸ்ட் சொல்லட்டும்.
ம்
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
எப்படியா இருக்குது?
சூப்பராக இருக்கு.
இப்போ நம்ம டெசர்ட்டு பார்ப்போமா? டெசர்ட் ரெடி ஆயிடுச்சு, அதையும் பார்த்துடலாம்.
ம்.
ஐயா வரேன். இதடுமா இதடுமா, நல்லா செட் ஆயிடுச்சு டெசர்ட் வந்து.
கட் பண்ணி
நான் அப்படியே பிளேட்டில் வச்சு இன்னும் உங்களுக்கு செட் ஆகணும்னு டைம் ஆயிடுச்சு. அப்படியே சாப்பிட போகிறோம். ம் சாப்பிடு, அப்படியே சாப்பிடு.
ஆமா,
நல்லா நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்காம்மா?
ஸ்பூன் குறாடே.
ம்
பாச்சா கொடு. அவ்வளோதாங்க, நீங்கள் இஃப்தார் ரெசிபி வாங்க சொல்லிட்டாங்க.
ம்.
நம்ம தொழு நடக்க தொழுக போகிறோம். சூப்பராக இருக்குது. இதெல்லாம் அப்படியே இருக்குது. இப்போ தொழு தொழுது சாப்பிட போகிறோம்.